பெண்கள் மாதவிடாய் காலத்துல பள்ளிவாயல்ல நிகழ்ச்சிகள்ல பங்கு கொள்ளுதல் என்று சொல்றது சம்பந்தமாக இஸ்லாமிய ஃபிக்ஹுக்குள்ளால கருத்து வேறுபாடு ஒன்று இருக்கிறது. பெரும்பாலான இமாம்களுடைய அபிப்பிராயம் அது தடுக்கப்பட்டது என்று சொல்வதுதான். ஆனால் ஹம்பலி மதுஹப்ல அறிவு தேடுகின்ற நோக்கத்துல மாதவிடாய் காலத்துல பெண்கள் பள்ளிவாயலுக்கு போகலாம், அது தவறில்லை என்று சொல்லி சொல்வார்கள். அது மாதிரி மாலிக் மதுஹபுக்குள்ளால ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நியாயத்துக்காக வேண்டி பள்ளிவாயலுக்கு மாதவிடாய் காலத்துல போவது தவறில்லை என்று சொல்லி சொல்வார்கள். அது அறிவு தேடுவதாக இருக்கலும் அல்லது வேறு ஏதேனும் தேவைகளாக கூட இருக்க முடியும். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு நியாயத்துக்காக செய்யலாம் என்று சொல்கின்ற அபிப்பிராயம் அதில் இருக்கிறது நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலே நவீன கால அறிஞர்களை பொறுத்தவரையில இது சம்பந்தமாக வந்திருக்கின்ற குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து அது பற்றி இமாம்கள் எப்படி அதை சார்பாகவும் எதிராகவும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை அனலைஸ் பண்ணி பார்க்குற நேரத்தில் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பள்ளிவாயலுக்குள்ளால நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணுதல் கூடாது என்று சொல்கின்ற கருத்து உண்மையிலே மிக பலவீனமான ஒரு அபிப்பிராயம் என்று சொல்லித்தான் நவீன காலத்துல பலர் கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். பள்ளிவாயல்ல மாதவிடாய் காலத்துல தங்குதல் என்று சொல்றது வந்து ஒரு தவறான விஷயம் அல்ல என்று சொல்வதுதான் உண்மையிலே ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு பலமான அபிப்பிராயமாக நவீன காலத்துல பலரும் அது சம்பந்தமான ஃபத்துவாக்களை வழங்கியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ சொல்றேன். கருப்பினத்து ஒரு பெண் அவ இஸ்லாத்தை தழுவினதுக்கு பிறகு அவ பள்ளி மஸ்ஜிது நபவிய துப்புரவு செய்கின்ற பணியை அவ தொடர்ந்து செய்து வந்தா. மஸ்ஜிது நபவிக்குள்ளாலே ஒரு இடத்துல ஒரு குடிசை மாதிரி அமைத்து கொண்டு அந்த பெண் அங்கேதான் தங்கியிருந்தா. அப்ப எந்த சந்தர்ப்பத்துல சரி அந்த பெண் வந்து மாதவிடாயாக இருக்கின்ற நேரத்துல நீங்க பள்ளியில் ஈக்க வானம் என்று சொல்லியோ பள்ளியில துப்புரவு செய்கின்ற வேலைகளை செய்ய வேண்டாம் என்று சொல்லியோ அவக்கு அப்படி எந்த கட்டளையும் இடப்பட்டதாக எங்கேயுமே நாங்க குறிப்புகளை காண்றதற்கு இல்லை. இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. நானும் காண்ற விஷயம் என்னண்டா, இதுல இப்ப பெண்களுக்கு இந்த மாதவிடாய் ஏற்படுதல் என்று சொல்றது ஒரு இயற்கையான ஒரு விஷயம் ஒன்று தானே, நாட்ட சக்திக்கு அப்பால் பட்ட ஒன்று. அவங்க விரும்பினா செய்யலாம், விரும்பினா செய்யாம இருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று அல்ல அது. அந்த வகையில அதை காரணமாக வைத்து அவங்களுக்கு இப்படியான ஒரு வாய்ப்பை இல்லாமல் ஆக்குறது வந்து அவ்வளவு தூரம் பொருத்தமானதாக இருக்க மாட்டாது. மாதவிடாய் காலத்துல பெண்கள் பள்ளி வாயில நடக்கின்ற நிகழ்ச்சிகள்ல தாராளமாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம் என்று சொல்லித்தான்.